நம்மோடு சேர்ந்து ஆறுதலை பகிர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பத்தின் மூத்த அண்ணனாக விளங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பாலசிங்கம் அவர்களை தெலுங்கானாவிலிருந்தும் ஆந்திராவுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரோடு சேர்ந்து நானும் அன்பு அன்னை பார்வதி அவர்களுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். அன்பிற்கினிய அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் தன்னை முழுவதுமாக இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு தந்திருக்கிறார். முதல் தாயாக அண்ணன் பாலசிங்கம் அவர்களை இந்த உலகத்திற்கு தந்த அன்னை பார்வதி அவர்கள் உண்மையிலேயே அத்தகைய குணநலன்களோடு நம்மை வளர்த்திருக்கிறார். அவரது இந்த தருணத்திலே நன்றியோடு நினைவு கூறுகிறேன். மீண்டும் ஒரு முறை அவருக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். பௌத்தம் சார்ந்த சிந்தனை ஓட்டங்களில் மிக வலிமையானவர் அண்ணன் பாலசிங்கம். ஆகவே அந்த அடிப்படையிலே வாழ்வாங்கு வாழ்ந்த தாயே போற்றி, வானுரை தெய்வமாய் ஆனாய் போற்றி, பிறவி பெருங்கடல் கடந்தாய் போற்றி, எம் பிழைகளை பொறுப்பாய் அன்னையே போற்றி, நிலம் போல எம்மை சுமந்தாய் போற்றி, நெஞ்சிலே எம்மை
இன்றைக்கு மாபெரும் பாதுகாப்பாக இருக்கின்ற எங்களுடைய பாசத்திற்குரிய ஐயா, இந்திய நாடாளுமன்றத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி மதம் பார்க்காமல் அவர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து வருகின்ற ஒரே தலைவர் பாசத்திற்குரிய ஐயா டாக்டர் ஐயா சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களே, எங்களுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய ஐயா அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி போலவே அவருடன் பிறந்த இரண்டு தம்பிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியிலே இணைந்து தங்களை சிறுத்தைகளாக இருந்து அமைப்பை உருவாக்கி வளர்த்து கொண்டு வருகிறார்கள். அருமை அன்னை பார்வதி அம்மா அவர்கள் மறைந்தது மிகப்பெரிய இழப்பு. அன்னை அவர்கள் சிறப்பாக இந்த மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள். நல்ல பிள்ளைகளாக மட்டும்தான் எனக்கு நினைக்கு வருகிறது. அதை போலவே அன்பு தம்பி பாலசிங்கம் அவர்கள் புரட்சியாளரை போல வாழ்ந்து வருகின்ற நம் தலைவருக்கு ராட்டுவை போல இருந்து கடமையாற்றி வருகின்றார். அவருக்கு என்னுடைய இந்த நேரத்தில் மறைந்த அன்னைக்கும் அன்னையை இழந்து வாழுகின்ற அந்த தம்பிகளுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அன்னைக்கு வீர வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். ஜெய்.
பார்வதி அம்மாள் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்விற்கு இங்கு பல நிகழ்வுகள் இருந்தாலும் அந்த நிகழ்வுகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இதற்காக ஓடோடி வந்திருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத் தலைவர், எழுச்சி தமிழர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒட்டுமொத்த மானுடத்திற்காகவும் இன்றைக்கு போராடி வருகிற தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழியை மட்டுமல்ல, இந்தியாவின் கொள்கை சார்ந்த அரசியல் திசை வழியை காட்டக்கூடிய மிக சிறந்த ஆளுமையான நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வணங்குகிறேன். இந்த நிகழ்விலே பங்கு பெற்று நினைவேந்தல் உரையாற்றிய அருமை அண்ணன், கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, பாவரசு அவர்களே, அண்ணன் நீலவானத்து நிலவன் அவர்களே, பாவலன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கர்நாடக மாநிலத்திலிருந்தும் ஆந்திர மாநிலத்திலிருந்தும் தெலுங்கானா மாநிலத்திலிருந்தும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், தெலுங்கானாவுடைய தலைவர் டாக்டர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மாலின் அவர்களே, இன்னும் கட்சியிலிருந்து பல பொறுப்புகளிலிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, இந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி சதாசிவம் அவர்களே, பென்னாலூர்பேட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்களே, மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு 15 நாட்களாக நான் என்னுடைய அன்னையை இழந்து வாடுகிற இந்த நிலையில் தலைவர்களோடு பேசுகிற பொழுது நான் அவரிடத்தில் பேசுகிற நேரத்தில் நான் ஆறுதலை பெற்றிருக்கிறேன். கட்சி விஷயமாக இருந்தாலும் அவரிடத்தில் பேசுகிற பொழுது நான் ஒரு அமைதியை பெற்றிருக்கிறேன். தலைவரோடு அவர் எந்த திசையில் பயணிக்கிறாரோ அதே திசையில் பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்லப் போகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனநிலையில் தான் எப்பொழுதும் தலைமையில் இருப்பவர்கள் அனைவரும் இருப்போம். இந்த 15 நாட்களில் என்னுடைய தாயை நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த கிராமத்திலே கடினமான வேலைகளை செய்திருக்கிறார். கழனிகளிலே அவர் பாடாற்றியிருக்கிறார். நான் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற போது, திருவள்ளூரிலே நான் படிக்கிற போது என்னுடைய தாயார் கழனியிலே அறுவடைக்கு சென்று அந்த நெல்லை அறுத்து வந்து அதை வேக வேகமாக காய வைத்து அதை உடனடியாக அது அரிசியாகாது, ஆனால் அதை சூடேற்றி அதை அரிசியாக்கி அந்த அரிசியை சமைத்து திருவள்ளூரிலே படிக்கிற எனக்கு இங்கிருந்து சாப்பாட்டை என்னுடைய தந்தையும் தாயும் அனுப்புவார்கள். அப்படி அந்த கழனியிலே அவர் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். இங்கே இருப்பவர்களுக்கு தெரியும், இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு. காலையிலே போனால் மாலை வரை அவருடைய முதுகு சூரியனை பார்த்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு கடினமாக உழைப்பவர். எங்களுக்காக எல்லா தியாகங்களையும் செய்தவர். என்னுடைய தம்பிகள் பால சண்முகம், பாலரவி இவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். ஆனால் கடைசி காலத்திலே அவர் இன்னும் வாழ வேண்டியவர்தான். தலைவரை நான் பார்க்கிற போது தலைவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட பல விஷயங்கள் இருக்கிறது. அதிலே குறிப்பாக பெற்றோரை எப்படி பேணி பாதுகாப்பது என்பது, அதற்கான ஒரு இலக்கணம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். ஒரு தாயை தந்தையை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும். தலைவர் அவர்கள் 24 மணி நேரமும் மக்களோடு இருப்பவர். ஆனால் கிடைக்கிற ஒரு சில மணித்துளிகளில் தன்னுடைய தாயையும் தந்தையும் அவர் எப்படி பார்க்கிறார் என்பதை நாங்கள் அருகிலிருந்து பார்க்கிறோம். அவருடைய அன்னையாக இருந்தாலும் சிற்றன்னையாக இருந்தாலும் அவர் போய் பணிவிடை செய்கிற அந்த பாங்கை பார்க்கிற போது அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் சில நாட்கள் அவரோடு நான் இருப்பதற்கான வாய்ப்பை பெற்றேன். அவர் இங்கே இந்த கிராமத்திலே இருப்பார், நகரத்திற்கு வரமாட்டார். இந்த கிராமத்திலே சிறிய அரசு அளித்த அந்த வீட்டிலே தான் இருப்பார். அவர் நீங்கள் எப்படியாவது இங்கே ஒரு வீட்டை கட்டுங்கள் என்று தொடர்ந்து சொல்லுவார். அவருக்காக அரசாங்கம் இப்பொழுது ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த வீட்டை நாங்கள் கட்ட ஆரம்பித்தோம்.
கட்டி முடித்து அவரை அங்கே உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடைசி ஆசை. அவருக்கும் அதுவேதான் கடைசி ஆசையாக இருந்திருக்கும். ஆனால் அதை கட்டி முடிப்பதற்குள்ளாகவே அவர் மறைந்து விட்டார் என்பது மிகுந்த வலியை தருகிறது. ஆகவே பார்வதி அம்மாள் அவர்களும் என்னுடைய தந்தை அவர்களும், என்னுடைய தந்தை அவர்கள் இந்த கிராமத்திலே அனைவரும் நிலம் வாங்குகிற போது பக்கத்திலே இருப்பவர்கள் எல்லாம் நிலத்தை வாங்குகிற போது என்னுடைய தந்தை அவர்கள் நிலத்தை விற்றார். எதற்காக என்று சொன்னால் நாங்கள் படிப்பதற்காக. அப்பொழுது அவர் சொன்ன அந்த ஒரு சொல்தான், தலைவருடைய தந்தை எப்படி தலைவருக்கு அரசியலை சொல்லி தந்தாரோ அப்படி என்னுடைய தந்தை அப்பொழுதே புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் எனக்கு சொல்லுவார். அவர் அந்த நிலத்தை விற்கிற போது சொன்ன அந்த செய்தி என் வாழ்நாளில் மறக்க முடியாத செய்தி. நான் இன்று நிலத்தை விற்கிறேன், சொத்து இல்லை என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் சொத்தை சம்பாதித்து வைக்கவில்லை என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். உமக்கான சொத்து படிப்பு மட்டும்தான் நைனா, அந்த படிப்பை நீ படி, சொத்து தானாக வரும் என்று சொன்னார். இந்த கிராமத்திலே முதன் முதலாக பட்டதாரியாக கூடிய அந்த வாய்ப்பை அவர்தான் எங்களுக்கு வழங்கினார். இந்த கிராமத்திலே முதல் பட்டதாரியாக கூடிய அந்த வாய்ப்பு அவருடைய முயற்சியால் தான், அவருடைய அறிவுரையால் தான் அந்த வாய்ப்பை பெற்றேன். அந்த நிலையில்தான் இந்த கிராமத்திலே 1983 டாக்டர் அம்பேத்கர் இரவு பள்ளி என்கிற அந்த பள்ளியை தொடங்கிய பிறகுதான் என்னுடைய பொது வாழ்க்கை தொடங்கியது. 1988 அண்ணன் நீலவான திலவன் அவர்களோடு இந்த பகுதியில் ஏறத்தாழ 100 கிராமங்களில் அம்பேத்கர் மக்கள் நற்பணி மன்றம் என்கிற அந்த இயக்கத்தை கட்டியமைத்து ஒரே நாளில் தலைவர் அவர்கள் என்னை மாவட்ட செயலாளராக அறிவித்தார். அறிவித்த உடன் நான் இங்கு வந்துவிட்டேன். வந்ததிலிருந்து மறுபடியும் நான் வங்கிக்கு செல்லவில்லை. அப்பொழுது நான் அவரிடத்தில் கேட்டேன், தலைவர் அறிவித்து விட்டார், என்ன செய்வது? வங்கிக்கு மறுபடியும் வேலைக்கு செல்வதா அல்லது தலைவர் அளித்த அந்த உத்தரவை நிறைவேற்றுவதா என்று கேட்டேன். அவர் வரக்கூடிய பொருளாதார சிக்கலை பற்றியெல்லாம், குடும்பத்திலே 3 பெண்கள் இருக்கிறார்கள், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள் என்று சொன்னார்.
தலைவர் அறிவித்திருக்கிறார், அதை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார். அவர் சொன்னதற்கு அடிப்படை காரணம், என்னுடைய தந்தையும் தாயும் அப்படி என்னை சமூக பணிக்கு அர்ப்பணித்ததை அவர் பார்த்ததனுடைய காரணமாகத்தான் என்னை அதற்கு அனுமதித்தார். ஆகவே என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னுடைய அன்னை எமக்கு அளித்த இந்த வாழ்க்கையை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அம்மா, நீங்கள் எங்கிருந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் 3 பேர் இன்னும் மக்களுக்காக பணியாற்றுவதற்காக தலைவரை ஏற்றுக்கொண்டு பணியாற்றுவார்கள் என்கிற உறுதியை உமக்கு தந்து இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். சிலர் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள், சிலர் அழைக்காமலே மாவட்ட செயலாளர்கள் BDO Ravi, இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்விற்காக வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வ புஷ்பலதா அவர்களே, இளையநிலா அவர்களே, ஏகாம்பரம் அவர்களே, கணியன் பஞ்சா அவர்களே, சதாசிவம் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, அன்னையை இழந்து வாடுகிற உடன்பிறப்புகள் உள்ளிட்ட அவரது குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மழை பெய்து கொண்டிருக்கிறது. பெருமழை வருவதற்கு முன்பு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அனைவரையும் பேச அனுமதிக்க இயலவில்லை. அனைவரின் சார்பாகவும் இந்த நிகழ்விலே இரங்கல் உரையை ஒரு சிலர் ஆற்ற வேண்டிய நிலை. எனவே தோழர்கள் பொறுத்தருள வேண்டும். அன்னை பார்வதி அம்மாள் அவர்கள் உடல் நலிவுற்றிருக்கிறார் என்று அவ்வப்போது பாலசிங்கம் அவர்கள் சொல்லுவார். அம்மாவை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று வேளச்சேரியிலிருந்து புறப்பட்டு செல்வார். பிறகு நலமாக இருக்கிறார், ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற போது ஆறுதலாக இருக்கும். அண்மையிலே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது, மருத்துவமனையிலே அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு வருகிறது என்று சொன்னபோது சற்று அதிர்ச்சியாக இருந்தது. சென்னையிலே கொண்டு வந்து காட்டலாமே என்று கேட்டேன். திருவள்ளூரிலேயே நன்றாக கவனிக்கிறார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார். ஆனால் திடுமென அம்மா காலமாகிவிட்டார் என்ற தகவலை பாலசிங்கம் சொன்னபோது மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. அவர் அதிலே நிலைகுலைந்து போயிருந்தார். அவருக்கு ஆறுதல் சொன்னோம் என்றாலும் அந்த ஆறுதல் அவருக்கு ஆறுதலாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த சூழலில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட தகவலும் வந்தது. பாலசிங்கம் ஆம்ஸ்ட்ராங் மீது மிகுந்த பற்றுதலை கொண்டவர். ஆனால் தாய் காலமாகிவிட்டார் என்கிற நிலையிலே பொறுப்பாக இருந்து அவரை நல்லடக்கம் செய்ய வேண்டிய கடமை அவருக்கு இருந்தது. அந்த சூழலில்தான் 6ஆம் தேதி நான் சென்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து, மனைவியை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நான் ராமலிங்காபுரத்துக்கு வந்து சேர்ந்தேன். அன்னை பார்வதி அவர்களின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்படுகிற வரையில் நாம் அனைவரும் அங்கே இருந்து அவரை நல்லடக்கம் செய்தோம்.
பாலசிங்கம் அவர்கள் இங்கே உரையாற்றுகிற போது தன்னுடைய தாயாருக்கு உடனிருந்து பணிவிடை செய்ய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது என்று சொன்னார். பொது வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடிய அனைவருக்குமான நெருக்கடி இது, ஒவ்வொருவருக்குமான நெருக்கடி தான் இது. பெற்றோர் முதுமையடைகிற போது அவர்களுக்கு உடனிருந்து பணிவிடை செய்ய வேண்டிய பொறுப்பு பிள்ளைகளுக்கு உண்டு. இயற்கை அப்படித்தான் மனித குலத்தை படைத்திருக்கிறது. பிள்ளைகளை பெற்று அவர்களை வளர்த்து ஆளாக்கி அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து மகிழ்வடையக்கூடிய பெற்றோர் உடல் தளர்ந்து நடக்க இயலாத நிலையிலே முடங்கி செயலிழந்து கிடக்கிற போது அவருக்கு தாயோ தந்தையோ பெற்றோருக்கு யார் துணை என்கிற பெற்றோருக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய நன்றி கடன். தாயையும் தந்தையையும் மாளிகை கட்டி அதில் அமர வைப்பது என்பதை விட அவர்களுக்கு நல்ல ஆடைகளை எடுத்து தருவது, நல்ல உணவை தருவது, நகைகளை எடுத்து தாயின் கழுத்திலே பூட்டி அழகு பார்ப்பது என்பதல்ல. ஊர் ஊராய் அழைத்து சென்று அவர்களை மகிழ்விப்பது என்பது கூட அல்ல. அதையெல்லாம் அவர்கள் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் நடை தளர்ந்த பிறகு அவர்கள் செயல் முடங்குகிற போது உதாசீனப்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான், அப்படியே கிடந்தவர்கள் சாகட்டும், சாகிற வயது தானே என்று எண்ணக்கூடாது.
பிறந்துவிட்ட நாம் எப்போதாவது ஒரு நாள் இறக்கப் போகிறோம். அந்த இறப்பை எப்படி, யார், எப்போது தீர்மானிப்பது, அதுதான் கேள்வி மனித வாழ்க்கையிலே. நீயும் பிறந்து விட்டாய், நானும் பிறந்து விட்டேன். ஆனால் என்னுடைய இறப்பை அல்லது உன்னுடைய இறப்பை யார் தீர்மானிப்பது, எப்போது தீர்மானிப்பது, எப்படி தீர்மானிப்பது என்கிற கேள்வி மனித வாழ்க்கையில் முக்கியமான கேள்வி. பொருளாதாரம் இருந்தும், அனைத்து வசதிகள் இருந்தும், அதிகாரம் இருந்தும் அவற்றையெல்லாம் முதுமையிலே நுகர முடியாது. இளமை இருக்கிற வரையில்தான் ஆட்டம். இளமையில் ஒரு கௌரவம் அல்லது வரட்டு கௌரவம். இளமையில் ஈகோ என்று சொல்லக்கூடிய ஒரு அகந்தை. நாடி தளருகிற போது, நடை தளருகிற போது, செயல் முடங்குகிற போது நாம் அவற்றையெல்லாம் திருப்பி அசை போட்டு பார்த்தால் எவ்வளவு முட்டாள்தனமாக வாழ்ந்திருக்கிறோம் என்று நமக்கு தோன்றும். எவ்வளவு முதிர்ச்சி இல்லாமல் வாழ்ந்திருக்கிறோம் என்று நமக்கு தோன்றும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த மனிதகுல வாழ்க்கையில் நாம் பிறருக்கு உதவுகிறோம், பண உதவி செய்கிறோம், பொருளுதவி செய்கிறோம் என்கிற அந்த கடமைகளை எல்லாம் விட, பொது தொண்டு ஆற்றுகிறோம் என்கிற கடமைகளை எல்லாம் விட, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறோம் என்பது ஒன்றுதான் ஒவ்வொரு மனிதனின் பிறவிக்கும் உண்மையான பொருள் அமைகிறது, அர்த்தம் அமைகிறது. எனக்கும் அந்த குற்ற உணர்வு உண்டு. பெற்றோர் பட்டினியில் கிடந்து வாடிய காலத்தில் அவர்களை திரும்பி பார்ப்பதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை. சில நிமிடங்கள் அவர்களோடு உட்கார்ந்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. தொடக்க காலத்திலிருந்தும் இன்றைய நாள் வரையிலும் அவர்களை பார்க்கலாம் என்று போனால் அங்கே எனக்கு முன்னால் 200 பேர் கூடிவிடுகிறார்கள். வீடு முழுக்க மக்களாக இருக்கிறார்கள். என்னுடைய சிற்றன்னை உடல் நலிவால் முடங்கி கிடக்கிறார். ஊருக்கு போனேன், அவரை பார்க்கவே முடியவில்லை.
என்னை சுற்றி 200 பேர் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் போனால் பந்து உருளுவது போல் உருண்டு கொண்டே வருகிறார்கள். எங்கே நகர்ந்தாலும் இந்த 200 பேரும் சேர்ந்து உருளுகிறார்கள். இடது பக்கம் திரும்பினாலும் 200 பேர், வலது பக்கம் திரும்பினாலும் இந்த 200 பேர், வீட்டுக்குள்ளே போனாலும் இந்த 200 பேர், மறுபடியும் வெளியே வந்தாலும் இந்த 200 பேர். என்னை சுற்றி ஒரு பந்து உருளுவது போல் உருண்டு கொண்டே இருக்கிறது கும்பல். ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்களை பார்க்க முடியவில்லை. அதை காரணம் காட்டி இது சரி என்று நான் சொல்ல வரவில்லை. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன், எத்தனை பணிகள் இருந்தாலும் வயது முதிர்ந்த பெற்றோரை கவனிக்காமல் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அவர்கள் உள்ளம் படும் பாடு, அவர்கள் தனிமையில் உணர்கிற அந்த மன அழுத்தம் மிக மிக கொடியது. உலகில் மிக மோசமான கொடுமை எது என்று என்னை கேட்டால் முதுமை என்றுதான் நான் சொல்லுவேன். பிறர் நம் மீது நடத்துகிற தாக்குதலை விட, வறுமையால் ஏற்படுகிற கொடுமையை விட, முதுமையால் நாம் சந்திக்கிற அந்த அவலம் இருக்கிறதே, அந்த தனிமை இருக்கிறதே, அதுதான் நாம் சந்திக்கிற கொடுமைகளிலேயே கொடிய கொடுமை. அந்த குற்ற உணர்விலிருந்துதான் பாலசிங்கம் அவர்கள் என் தாய்க்கு என்னால் பணிவிடை செய்ய இயலவில்லை என்ற வருத்தத்தை இங்கே பதிவு செய்தார். எனக்கு கிடைக்கிற சில நிமிடங்களில் நான் அம்மாவிடத்திலே காட்டுகிற அந்த பதிவு என்பது என்னை நான் ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பதிவு, அவ்வளவுதான். பலமுறை நீ என்னை இங்கு அழைத்து வந்து அமர வைத்திருக்கிறாய், ஆனால் காலில் வெந்நீர் ஊற்றி ஓடிக்கொண்டே இருக்கிறாய். இங்கே வந்து தங்கிய பிறகு நீ 10 நாளைக்கு ஒரு முறைதானே வந்து என்னை பார்க்கிறாய், எதற்கு என்னை இங்கே கொண்டு வந்து அடைத்து வைத்திருக்கிறாய் என்று என் மீது என் தாய் கடிந்து கொள்வதுண்டு. இன்றைக்கு கூட 3 நாட்கள் ஆகிறது, இன்றைக்கு பார்ப்பதாக சொல்லியிருந்தேன், போக முடியவில்லை. அங்கே போனால் இங்கே வருவதற்கு இன்னும் காலதாமதம் ஏற்பட்டுவிடும் என்று வீட்டுக்கே போகாமல் அலுவலகத்திலிருந்தே ஏறத்தாழ 3 மணி நேரம் கும்பலில் இருந்தேன். அவரிடமிருந்து என்னால் பிரிந்து அவர்களை உதறிவிட்டு என்னால் வர முடியவில்லை. 11:45க்கு அந்த இடத்துக்கு 11:30 மணிக்கு போனோம். 3:30 மணிக்கு தான் 4 மணி நேரம். ஒரு நொடி கூட என்னால் தனிமையில் இருக்க முடியவில்லை, அவ்வளவு கும்பல். அவரை பார்க்க முடியவில்லை. அம்மாவே தொலைபேசியில் அழைத்து எப்போது வருவாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். நான் 8 மணிக்கு திரும்பி விடுவேன் என்று சொன்னேன். முடியாது, நள்ளிரவை தாண்டிவிடும், இன்று இரவும் பார்க்க முடியாது, நாளை காலை விமானம், நான் டெல்லிக்கு செல்ல வேண்டும்.
இப்படி நாம் பொது வாழ்க்கையிலே ஈடுபடுவதால் பெற்றோரை கவனிக்க முடியாமல் போகும். அதை நாம் நியாயப்படுத்த முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். எப்போது நம்முடைய தாயோ தந்தையோ செயல்பட முடியாத அளவுக்கு முடங்குகிறார்களோ அப்போது நாம் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். 4 பிள்ளைகள் என்றால் 4 பிள்ளைகளும் மாறி மாறி அவர்களை பேணி பராமரிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள பிரச்சனை இது, ஒரு குடும்பத்தில் மட்டுமல்ல. இன்றைக்கு பல பேர் பெற்றோரை முதியோர் இல்லத்திலே போட்டுவிட்டு அவர் ஊர் சுற்றுகிறார்கள், உலகம் சுற்றுகிறார்கள். பணம் இருக்கிறது, மாதத்திற்கு 1 லட்சம் கூட நான் செலவு செய்ய தயார், முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் அந்த முதியோர் இல்லத்திலே தள்ளுவது நியாயப்படுத்தப்படுகிறது. தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் முதுமையிலே அவருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும் என்றால், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் தங்களோடு அணுக்கமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்.